குழந்தைகளின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை எவ்வாறு பராமரிப்பது? குழந்தைகளுக்கு நல்ல வளர்ப்பு கொடுக்கறது அப்படிங்கிறது ஒவ்வொரு பெற்றோரோட முக்கிய பொறுப்பா இருக்குது. இன்னைக்கு எல்லாமே டிஜிட்டல் மயமாகி வர்ற நிலையில குழந்தைகளோட உடல் வளர்ச்சியும் மனநலத்துக்கும் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டிய நிலை உருவாகி இருக்கு. இன்னைக்கு இருக்கிற சூழல்ல குழந்தைகள் ரொம்ப நேரம் கைபேசி இல்லைன்னா மின் சாதனங்கள்ல நேரத்தை கழிக்கிறாங்க. அதோட பல பெற்றோர்கள் அவங்களோட உடல் வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்களை முறையா கொடுக்கறது இல்ல. இதனால குழந்தைகளோட வளர்ச்சி பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம குழந்தைகள் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை அதிகமா விரும்புறதுனால உடல் எடை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம நோய்களோட அபாயமும் உயருது. அதனால குழந்தைகளோட உணவுல புரோட்டீன், கால்சியம், நார்ச்சத்து மாதிரியான சத்துக்கள் நிறைஞ்ச உணவுகளை கொடுக்கணும். உடல் வளர்ச்சி கூட சேர்ந்து அவங்களோட மன ஆரோக்கியத்தையும் பராமரிக்கிறது முக்கியம். அதுக்கான ஆரோக்கியமான நேர்மறையான சூழலை வீட்டிலேயே உருவாக்கணும். குழந்தைகளோட உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் வழிகளை பத்தி டாக்டர் ரஷ்மி ஹெக்டே முக்கிய தகவல்களை சொல்லியிருக்காங்க. குழந்தை பருவத்துல இருந்தே தூய்மை பழக்கங்களை கற்பிப்பது ரொம்பவே அவசியம். குறிப்பா வெளியில இருந்து வீட்டுக்கு வந்ததையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் கைகளை நல்லா கழுவணும் அப்படிங்கிற பழக்கத்தை உருவாக்கணும். பெற்றோர்களோ குழந்தைகள் கூட சேர்ந்து கைகளை கழுவி அதோட முக்கியத்துவத்தை உணர்த்தணும். இதனால நோய் தொற்றுகளை தடுக்க முடியும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு அவங்களோட வயதுக்கேற்ப தடுப்பூசிகளை சரியா போடணும். தடுப்பூசி போடுறதுனால நிறைய நோய்கள்ல இருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது மட்டும் இல்லாம குழந்தைகளோட உடல் வளர்ச்சிக்கும் உதவுது. குழந்தைகளுக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனை இருந்தா உடனடியா மருத்துவரை அணுகுவது அவசியம். குழந்தையோட மன வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்கு அவங்க கூட திறந்த மனதுடன் உரையாடுவது ரொம்பவே அவசியம். குழந்தைகள் எல்லா விஷயங்களையும் பயம் இல்லாம பகிர்ந்து கொள்றதுக்கு சூழலை வீட்டுல உருவாக்கணும். அவங்க பேசுறப்ப குறுக்கிடாம கவனமா கேட்கறது அவசியம். குழந்தைகள் நிறைய நேரத்துல ஏதாவது முயற்சி செஞ்சு வெற்றி பெறாமல் போகலாம். அந்த சூழ்நிலையில அவங்கள திட்டாம தவறுகள்ல இருந்து பாடம் கத்துக்க சொல்லி மறுபடியும் முயற்சி செய்ய ஊக்குவிக்க வேண்டும். குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு சரியான நேரத்துல தடுப்பூசி போடுறது, தூய்மை பழக்கங்களை கடைபிடிக்கிறது, உடல் நல அறிகுறிகளை கவனிக்கிறது அப்படின்னு எல்லாமே அவசியம் அப்படின்னு மருத்துவர் தெரிவிக்கிறாரு. ஆரோக்கியமான வாழ்க்கையோட அடித்தளம் குழந்தைகளோட மனம் மற்றும் உணர்ச்சி ஆரோக்கியத்துல தான் இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பிள்ளைகள் அவங்களோட உடல், மனம், உணர்ச்சி பத்தின பிரச்சனைகளை தாராளமா பகிரக்கூடிய சூழலை பெற்றோர்கள் உருவாக்க வேண்டும் அப்படின்னு அவங்க வலியுறுத்தி இருக்காங்க.